ஐநா மனித உரிமை பேரவையில இலங்கை தொடர்பாக ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கிறதுக்கு இருந்தது. மனித உரிமை ஆணையாளர் வந்த சம்பந்தமாக போன 2015 செப்டம்பர் மாதமே வந்து 2017 மார்ச் மாதம் 2015 நிறைவேற்றப்பட்ட கடைசி தீர்மானம் தொடர்பாக அது எந்த அளவுக்கு தூரம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறதா தொடர்பாக வந்து ஐநா மனித உரிமை பேரவையுடைய உறுப்பு நாடுகளுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கிறதாக இருந்தது. அந்த அறிக்கை தொடர்பாகவும் மேலதிக நடவடிக்கைகள், அதாவது மனித உரிமை பேரவையில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு மேலதிக நடவடிக்கை தொடர்பாக தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு இந்த மார்ச் மாதம் அமர்வுகள் இருந்தது. அந்த ஒரு பின்னணியிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் போன கிழமை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது, தாங்கள் ஐநா மனித உரிமை பேரவைக்கு 2 வருஷ கால அவகாசத்தை தாங்கள் கேட்கப் போவதாக. இது தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைய பேச்சாளர் ஸ்ரீலங்கா இந்த 2 வருஷ கால அவகாசத்தை உத்தியோகபூர்வமாக கேட்கறதுக்கு முன்பதாகவே ஒரு மாசத்துக்கு மேலே அவர் கருத்து தெரிவித்திருந்தார். ஸ்ரீலங்கா அரசாங்கம் நிச்சயமா வந்து அப்படி ஒரு கால அவகாசத்தை கோரினால் அரசியல் அமைப்புல முன்னேற்றம் இருந்தால் மட்டும்தான் தாங்கள் வந்து அந்த ஸ்ரீலங்காவுடைய அந்த காலாவாச கோரிக்கைக்கு இணங்க தயார். அரசியல் அமைப்பு சம்பந்தமாக மிகவும் ரகசியமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு பொதுமக்களுக்கு உண்மையிலே அது சம்பந்தமாக என்ன நடக்கிறது ஒருத்தருக்கும் தெரியாத ஒரு நிலைமை இருக்கு. அந்த பின்னணியிலே கடந்த போன கிழமை தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர், உண்மையில போன கிழமை இல்லை, நேற்று, இன்றைக்கு ஒரு சில பத்திரிகையில அந்த செய்தி வந்திருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் சம்பந்தன் சொல்லியிருக்கின்றார், ஸ்ரீலங்கா அரசாங்கம் அப்படிப்பட்ட 2 வருஷ கால அவகாசத்தை கோரி மனித உரிமை பேரவை அதுக்கு இணங்க போவதென்றால் இலங்கையில ஐநாவுடைய கண்காணிப்பு இருக்க வேண்டும் என்று. இப்ப எங்களை பொறுத்தவரையிலே கூட்டமைப்புடைய தலைவரும் அதனுடைய பேச்சாளரும் வந்து சொல்லியிருக்கிற இந்த கருத்து திட்டவட்டமாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு அந்த 2 வருஷ கால அவகாசத்தை வழங்குவதற்கு, அதை நியாயப்படுத்துவதற்கு ஏற்கனவே அவர்கள் இணங்கியிருக்கிற ஒரு நாடகத்தை மூடி இணங்கியிருக்கிற ஒரு நிலையிலே தமிழ் மக்களை ஏற்றுக்கொள்ள வைக்கக்கூடிய அந்த கால அவகாசத்தை ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்கு தமிழ் மக்கள் மட்டத்தில் இருந்து கொண்டு வரக்கூடிய கடும் விமர்சனங்களை இருந்து தப்பிக்கொள்வதற்கும் அவர்கள் நடத்துகின்ற ஒரு நாடகமாகத்தான் இந்த 2 விடயங்களையும் நாங்கள் பார்க்கின்றோம். முதலாவதாக நாங்கள் ஒன்றை சரியாக விளங்கிக் கொள்ளணும். 2015ஆம் ஆண்டு அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மிக தெளிவாக கூறியிருந்தது, நாங்கள் உரிய நேரத்தில் உறுதியாக அந்த நிலப்பாடுகளை எடுக்காவிட்டால் ஆட்சி மாறினதோடு தமிழ் மக்களுடைய பொறுப்பு கூறல் வந்து நடுத்தரவில் விடப்படும் என்ற விடயத்தை நாங்கள் அண்டையிலிருந்து நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு சுட்டிக்காட்டி கொண்டு வருகின்றோம். 2015ஆம் ஆண்டு ஒரு உள்ளக விசாரணைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த சர்வதேச நாடுகளுக்கோட இணங்கினபடியால் தான் ஒரு உள்ளக விசாரணையில வந்து பேருக்கு வந்து கொஞ்சம் சர்வதேச நபர்களை இணங்கிக் கொள்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடைய பொறுப்புல வந்து அந்த விசாரணை செய்வதற்கு கொள்கை அளவில் நீங்கள் இணங்கினதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா அரசு அதுக்கு பிறகு வந்து இல்லை இந்த வெளிநாட்டு பிரதிநிதிகளை வந்து சேர்த்துக்கொள்ள இல்லை இல்லாட்டி சேர்க்கிறோம் என்ற முடிவு அவன் பொறுப்புக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. இறுதி முடிவு அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு தான் இருக்கு. ஆக அந்த ப்ரோசஸ் அந்த அந்த நிகழ்ச்சி நிரலை வந்து நீங்கள் அவர்களுடைய பொறுப்புக்கு கொடுத்ததுக்கு பிற்பாடு அவர்கள் அந்த தீர்மானம் இல்லை, நாங்கள் சேர்த்துக் கொள்ள போவதில்லை, சர்வதேச பங்களிப்பு இருக்க போவதில்லை, ஒருமன்றால் அவர்கள் ஆலோசனைகளை வழங்கலாம், அதுக்கு மேலதிகமாக எதையும் நாங்கள் செய்கிறதுக்கு விட போறது இல்லை என்று சொல்ற கருத்தோட நீங்க முரண்பட்ட பிரயோசனம் இல்லை. ஸ்ரீலங்கா அரசு தமிழன் என்ற வகையில வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவருக்கும் பேச்சாளருக்கும் தெரிஞ்சிருந்திருக்க வேண்டும் எப்படிப்பட்ட ஒரு அரசு. 65 வருஷங்களுக்கு மேலாக வந்து தமிழினத்தை வந்து அழிச்சு கொண்டிருக்கிற ஒரு அரசு, அதனுடைய அரசாங்கம் வந்து எப்படி நடந்து கொள்ளும் என்றதை வந்து ஒரு அனுபவ ரீதியா தெரிஞ்சிருக்கணும். சுமந்திரனுக்கு தெரியாவிட்டாலும் சம்பந்தனுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப இந்த முக்கியமான ஒரு நேரத்துல வந்து நிபந்தனை இல்லாத ஆதரவை கொடுத்து இன்றைக்கு மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து தமிழருக்கு ஆப்பு வைக்கிற ஒரு வேலையை முன்னெடுக்க தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து முகம் கொடுக்க முடியாதுன்றதுக்காக மட்டும் நீங்கள் இந்த கருத்துக்களை சொல்லி ஏமாத்துறதை உடனடியாக நீங்கள் நிப்பாட்டுவோம். முதல் கட்டமாக வந்து தமிழ் மக்கள் ஒரு உறுதியான முடிவில் இருக்கணும்.
ஐநா மனித உரிமை பேரவையில எந்த விதமான கால அவகாசத்தையும் வழங்க முடியாது. அந்த கால அவகாசம் ஏற்கனவே 1.5 வருஷம் வழங்கியும் இருக்கு. தமிழருடைய பொறுப்பு கூறல் விஷயத்திலே எந்த விதமான முன்னேற்றம் இல்லாமல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அந்த பொறுப்பு கூறல் நடைபெற முடியாத அளவுக்கு களத்திலே வந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையிலே இனிமேலும் வந்து இருக்கிற ஐநா மனித உரிமை பேரவையுடைய தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்பது முட்டாள்தனம். ஏற்கனவே 1.5 வருஷம் காலாவாசம் வழங்கி இந்த அரசாங்கமும் ராஜபக்ச அரசாங்கத்தோடையே செயல்படுது. ராஜபக்சவை காப்பாற்றுறதுக்கும் ராணுவத்துடைய நல்ல பேரை உறுதிப்படுத்துவதற்கும் தான் தாங்கள் எல்லா நடவடிக்கையும் எடுக்கப் போவதாக வந்த பகிரங்கமாக சொல்லியிருக்கின்ற நிலையிலே தொடர்ந்தும் ஒரு உள்ளக விசாரணையிலே தமிழ் மக்கள் நம்பிக்கை வச்சிருக்க முடியாத என்ற செய்தியை உறுதியாக எடுத்து நாங்கள் உலகத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அதை விட்டு விட்டு ஏதோ ஐநாவுடைய கண்காணிப்புட வந்து செய்தால் 2 வருஷ கால அவகாசத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்று தலைவர் சம்பந்தன் கூட்டம் தலைவர் சொல்றதையும் அந்த பேச்சாளர் வந்து வேறொரு கதையை சொல்றதையும் வந்து எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த 2 வருஷ காலாவாசம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டால் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமை முழுமையாக அந்த துரோகத்துடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஆணித்தரமாகவும் தெளிவான கருத்து. அது தமிழ் மக்களும் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்வோம். நன்றி.
கிழக்கில் இடம்பெற்ற எழுக தமிழ் நிகழ்வு எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்? அதுக்கான ஆதரவு புலம் எவ்வாறு இருந்தது? அந்த வரவேற்பு பற்றி நீங்கள்.
எங்களை பொறுத்தவரையில வந்து நான் நினைக்கிறேன், பொதுவாக எழுக தமிழ் நிகழ்வுலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு தமிழ் அரசியல், அதுவும் போர் முடிவடைஞ்சதுக்கு பிற்பாடு நடைபெறுகின்ற அரசியல் சூழ்நிலையிலே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டமாகத்தான் நான் பார்க்கின்றேன். தமிழ் மக்கள் வாக்களித்த தலைவர்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதி என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து தமிழ் மக்களுக்கு இந்த அரசியல் மோசடி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்கள் நேரடியாக வந்து தங்களுடைய அரசியல் தலைவிதியை தீர்மானிக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில வந்து எழுக தமிழ் ஒரு மக்கள் வலுவை உருவாக்கி சர்வதேச சமூகம் கூட தங்களுடைய ஒரு சில எடுபடிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற கூட்டப்பட்ட தலைவர், செயலாளர் போன்றவர், என்ன பேச்சாளர் போன்றவர்களுடைய கருத்தை முன்வைத்து நியாயப்படுத்த முடியாத அளவுக்கு மக்கள் நேரடியாக அவர்களை தாண்டியும் செயல்பட வேணும் என்றதுதான் இன்றைக்கு இந்தியா காலகட்டத்திலே தேவை. அந்த வகையில யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற எழுக தமிழ் அது ஒரு மிக முக்கியமான ஒரு ஆரம்பம். கிழக்கில் நடைபெற்றதும் அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு வளர்ச்சி.
கிழக்கிலே நடைபெற்ற எழுகத்தமிழுக்கு எல்லாத்துக்கும் விட கூடுதலான ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்றால், தமிழ் தேசத்தை தோற்கடிக்க விரும்புகிற தரப்புகள் வடக்கு கிழக்கு என்று பிரதேசவாதத்தை கிளப்பி எங்களை பிரிச்சாடுறதுக்கு பல தடவைகள் முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில தான் உண்மையிலே இந்த கிழக்கு எழுகத்தமிழ் நடைபெற்றது. தனிப்பட்ட முறையில தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய அந்த எழுகத்தமிழுடைய செயல்பாட்டில் வந்து கூடுதலான பங்கு இருந்தது. நாங்கள் மட்டக்களப்பு எழுகத்தமிழுக்கு கடந்த 2 மாதங்களாக எங்களுடைய செயலாளர் முக்கியமாக அவருடைய தலைமையிலே நான் ஒரு 1.5 மாசமாக வந்து நாங்கள் ஒவ்வொரு கிராமத்துக்கும் வந்து நடந்து சென்றோம். மட்டக்களப்பை சார்ந்த எந்த ஒரு இடத்துக்கும் போகாமல் இருக்கவில்லை. அப்படி இருக்க வந்து எந்த ஒரு கட்டத்திலையும் நாங்கள் யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர்கள் இல்லாட்டி வடக்கை சார்ந்தவர்கள் என்று எந்த ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படவில்லை. மாறாக வந்து முழுமையாக இந்த போராட்டத்துடைய நியாயத்தன்மையை ஏற்றுக்கொள்கிற வகையிலும் தேசிய தலைமையுடைய முக்கியத்துவத்தை விளங்கி கொண்டும் அந்த போராட்டத்துடைய முக்கியத்துவத்தை விளங்கி கொண்டும் உண்மையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வெற்றிடத்தை வந்து ஒரு சரியா கவலை தெரிவிக்கிற வகையிலையும் தான் அந்த மக்கள் நடந்து கொண்டவை. எந்த ஒரு கட்டத்திலும் வந்து நாங்கள் அந்நியவர்கள் இல்லாட்டி வித்தியாசமானவர்கள் என்று எந்த ஒரு இடத்திலையும் பார்க்கவில்லை. அது மட்டும் இல்லை, அப்ப அந்த பிரதேசவாதம் என்ற ஒரு கோணத்திலே பிரிச்சால விரும்பின தரப்புக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி என்றதான் நாங்கள் சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு முஸ்லிம் மக்களும் தமிழ் மக்களை பிரிச்சாடுறதுக்கு வந்து அரசு கடுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அது எங்களுக்கு தெரியும். அரசுடைய ஒரு சில கூலிகள், தமிழ் கூலிகளும் வந்து அந்த பிரதேசவாதத்தை வந்து கட்டியெழுப்பி தமிழ் முஸ்லிம் உறவை வந்து கட்டியெழுப்பாமல் வந்து நிரந்தரமாக பிரிக்கிறதுக்கும் வேலை செய்து தூண்டி விடுறாங்க. அப்படிப்பட்ட அரசுடைய கூலிகளும் வந்து இருக்கின்ற ஒரு சூழலில் எழுக தமிழ் நிகழ்வுகளை நோக்கி நாங்கள் வந்து கடைக்கடையாக போய் சென்று நாங்கள் எங்களுடைய நோட்டீஸ் அதெல்லாம் கொடுக்க எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு முஸ்லிம் நபரும் இந்த எழுகத்தமிழுக்கு எதிராக எங்களுக்கு எந்த ஒரு இடத்திலையும் வந்து கருத்து தெரிவிக்கவில்லை. அந்த முஸ்லிம் மக்கள், தலைவர்கள் விடுங்க, மக்கள் அதுக்கு ஒரு இடைஞ்சலாக வந்து எந்த ஒரு இடத்திலையும் வந்து செயல்படவில்லை. கருத்துகள் இருக்கலாம், ஆனால் முக்கியமான விடயம் என்னென்றால் குழப்புற நோக்கத்தோடு செயல்படவில்லை. செயல்பட்ட தரப்புகள் வந்து துரதிர்ஷ்டவசமாக வந்து தமிழரசு கட்சியின் வந்து சொல்ல இல்லாத தமிழரசு கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் தான் உண்மையிலே செயல்பட்டது. மற்றது எங்களுக்கு தெரிஞ்ச கடும் எதிரியாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா அரசுடைய கட்டமைப்புகள் தான் செயல்பட்டது. அப்ப இதுல வடகிழக்கு பிரதேசவாதம் என்று சொல்லி கிழக்கு மக்கள் முழுமையாக ஆதரிச்சது, தமிழ் முஸ்லிம் உறவு இல்லை என்று சொல்லி இருந்தும் கூட முஸ்லிம் மக்கள் எதிராக செயல்படவில்லை. ஆகவே அந்த வகையில வந்து என்னை பொறுத்தவரையில நான் நினைக்கிறேன், தமிழ் மக்கள் பேரவையுடைய இந்த எழுக தமிழ் நிகழ்வு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தெளிவுபடுத்துற வகையிலே ஒரு விழிப்புணர்வு இங்க மக்கள் மட்டத்தில் மட்டுமில்லை, ஆனால் முஸ்லிம் மக்கள் மட்டத்திலே கொண்டு சென்றிருக்கின்றது. மேலதிகமாக வந்து முஸ்லிம் மக்களோடு அந்த உறவை கட்டி எழுப்புறது மட்டுமில்லை, ஆனால் உறுதிப்படுத்துறதுக்கும் நாங்கள் தொடர்ந்தும் பாடுபட வேணும் என்றுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
கூட்டமைப்பின் வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் தான் எந்த, அதாவது தமிழ் மக்கள் பேரவையில் பெண்களுக்கான முக்கியத்துவம், பெண்களுக்கான பங்கு போதாது எனக்கூடியதாகவும் இது தவிர்த்த எந்த ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காத நிலையில் கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணகுமாருக்கு சொந்தமான உதயன் பத்திரிகை திரிவுபடுத்தி தங்கள் மீதெல்லாம் அவதூறு செய்ததாக ஒரு பத்திரிகை மாநாட்டில் யாழ் ஊடக மையத்தில் அடுத்த கண்ணீருடன் சொல்லியிருக்கின்றார். இந்த கருத்தை பற்றி நீங்க என்ன சொல்லுங்க?
ஓ, அனந்தி அம்மா சொல்ற என்ன சொல்லியிருக்கான்னு எனக்கு உண்மையிலே தெரியல. அந்த வகையில வந்து நான் அது சம்பந்தமாக ஒரு கருத்தும் தெரிவிக்க முடியாது. ஆனால் உதயன் பத்திரிகை வந்து பிழையான கருத்துக்களை எழுதியிருக்கும் என்று சொல்றதை வந்து உண்மையிலே அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். துரதிர்ஷ்டவசமான ஒரு விடயம் என்னென்றால், உதயன் பத்திரிகை ஒரு கட்டத்தில் வந்து ஒரு முக்கியத்துவம் பெற்றிருந்த ஒரு பத்திரிகையாக இருந்தது. இன்றைக்கு வந்து ஒரு மிக கீழ்த்தரமாக, ஒரு கட்சி பத்திரிகைக்கும் விட கீழ்த்தரமாக வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறத வந்து உண்மையிலே கவலைக்குரிய ஒரு விடயம். ஏனென்றால் போர் முடிஞ்ச பிற்பாடு வந்து ஊடகங்கள் வந்து தமிழ் மக்களுக்கு உண்மையை கூறி விவாதங்கள் நடக்கலாம், கருத்து மாற்றங்கள் இருக்கலாம், கருத்து வித்தியாசங்கள் இருக்கலாம், அதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. தமிழ் மக்கள் பேரவே சொல்ற ஒரு கருத்தோட வந்து எல்லா பத்திரிகையும் அடங்க என்றும் இல்லை. ஆனால் தமிழ் மக்கள் பேரவே என்ன சொல்லுது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ன சொல்லுதுன்றதை சொல்லி போட்டு நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லு. சரி, அதை சொல்லாம ஒரு தரப்புன்ற கருத்தை நியாயத்தை முற்றுமுழுதாக வந்து உதாசீனம் செய்து ஒரு பொய் பிரச்சாரத்தை கொண்டு போற வகையில வந்து செயல்படுவது எங்களுக்கு அனுபவம் இருக்கிறவருடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு 7 வருஷம் அனுபவம் இருக்கு. சில அனந்தி அம்மாவுக்கு வந்து இப்ப தான் அந்த அனுபவம் வரக்கூடும். ஆனால் அது சம்பந்தமாக அனந்தி சசிதரன் சொல்லி நாங்கள் அறிய வேண்டிய தேவையில்லை. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயமாக தான் இருக்கு.
தமிழ் மக்கள் பேரவையில் பெண்களின் பிரதிநிதித்துவம் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடக்கத்திலிருந்தே இருக்குது. தமிழ் மக்கள் பேரவை ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அந்த குற்றச்சாட்டு இருக்குது. அதுக்கு கொஞ்சம்.
இல்ல, அந்த கருத்தோட நாங்கள் உண்மையிலேயே முழுமையாக இணங்குறோம். தமிழ் மக்கள் பேரவை தொடங்கின பொழுது அதன் முதலாவது அமர்விலேயே பெண் பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருந்தது தொடர்பாக உண்மையிலே நான் தான் என்னுடைய ஆரம்ப பேச்சிலே வந்து சுட்டிக்காட்டி அது சும்மா கடமைக்கு வச்சிருக்கிற ஒரு பிரதிநிதித்துவமாக இருக்கக்கூடாது. உண்மையிலே வந்து நாங்கள் அந்த பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலேயும் அந்த பிரதிநிதித்துவம் ஊடாக வந்து அந்த பிரதிநிதிகள் வந்து ஒரு காட்டமான ஒரு செயல்பாட்டை முன்னெடுக்கக்கூடிய வகையிலே தமிழ் மக்கள் பேரவை ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் என்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருந்தது. அதுக்கு பிற்பாடு உண்மையை சொல்லணும் வந்து ஒரு சில பெண்கள் அமைப்புகளை வந்து நாங்கள் அழைப்புதல் விட்டு பெண் உறுப்பினர்கள் உண்மையிலே இருக்கிறார். ஆனால் அவர்களுடைய பங்களிப்பு மிகவும் குறைவாக இருக்கின்றது. அதுவும் என்னை பொறுத்தவரையிலே பேரவை அந்த பொறுப்பெடுக்குவோம். தனிநபர்களுக்கு அந்த அமைப்புகளுக்கு வந்து அந்த குற்றச்சாட்டை முன் வச்சு பிரயோசனம் இல்லை. அது ஒரு பிரச்சனை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு. அதை நிவர்த்தி செய்தே ஆகணும் என்றுதான் எங்களுடைய கருத்து. இந்த கருத்தோட நாங்கள்
மட்டக்களப்பு எழுதுற அப்படின்னா தமிழ் மக்களுடைய பொதுவான பிரச்சனைகள்லாம் பேசப்பட்டது, பிரகடனத்தில் வந்தது. கிழக்கு மாகாணம் குறிப்பாக சந்திக்கிற பிரச்சனைகள் வர இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. அதை பற்றி
உடனே
கிழக்கு மாகாணம் பிரத்யேகமாக சந்திக்கின்ற பிரச்சனைகள் பிரகடனத்திலேயோ அல்லது அதில் உரையாற்றியவர்களுடைய உரைகளிலோ வரவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறோம்.
இது அந்த குற்றச்சாட்டோட நான் இணங்க இல்லை. நீங்கள் தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்மானத்தை அதன் பிரகடனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அது தமிழ் தேசிய இனப்பிரச்சனையுடைய விடயங்களை எப்படி கையாளுறது, எப்படி அதை தீர்த்து வைக்கிறான்ற கோணத்தில் தான் எழுதப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய இனப்பிரச்சனை என்றதை வந்து உண்மையிலே கிழக்கு மாகாணத்தை மையப்படுத்தித்தான் உருவாகி இருக்கு, வளர்ந்தும் இருக்கு. இன்றைக்கு போருக்கு பிறகுதான் கிழக்கு மாகாணத்திலே தென் தமிழ் தேசத்திலே கடந்த 55 வருடங்களாக மேலாக வந்து நடைபெற்ற பிரச்சனைகள் வந்து இன்றைக்கு வடக்குக்கு இப்ப போருக்கு பிறகுதான் வடக்குக்கு வந்து வர தொடங்கியிருக்கு. அப்ப அந்த வகையில வந்து தமிழ் மக்கள் பேரவையுடைய பிரகடனம் வந்து கிழக்கு மாகாணத்துல பிரச்சனையில வந்து சரியாக அணுகவில்லை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்றால் உண்மையை நீங்கள் பார்த்தால் கிழக்கு மாகாணத்துல பிரச்சனையை வச்சுத்தான் அந்த பிரகடனமே வந்து தயாரிக்கப்பட்டதாக வந்து என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் ஒரு ஒரு விசேஷ பிரச்சனைகள் வந்து அந்த தனித்தனி விடயங்களை நாங்கள் உள்வாங்க இல்லை என்று ஒரு விமர்சனம் முன்வச்சா அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஆனா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏனென்றால் தமிழ் மக்கள் பேரவை வந்து ஒட்டுமொத்தமான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வகையில தான் நாங்கள் எங்களுடைய அரசியல் அமைப்பு யோசனைகளையும் தயாரிச்சது, பிரகடனத்தையும் வந்து நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். நாங்கள் தனித்தனி பிரச்சனைகளை வந்து ஒரு பிரகடனத்தை வந்து சொல்றதுக்கு எங்களை பொறுத்தவரை கொள்கை லெவலில் வந்து நாங்கள் அந்த முடிவை எடுத்துறாங்க. ஆனா அதை தாண்டியும் தான் நான் சொல்றேன், நீங்கள் பிரகடனத்தை நீங்கள் எடுத்து சரியாக நீங்கள் முழுமையாக வாசிச்சீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தனித்தனி பிரச்சனைகளை நாங்கள் பதிவு செய்திருக்கோம் என்று சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளும் வந்து இல்லாமல் போகும். என்றால் ஒட்டுமொத்தமாக வந்து அந்த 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 பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய வகையில தான் அந்த பிரகடனம் உடைய அம்சங்கள் இருக்கின்றன.
அடுத்தது வடக்கு முடிஞ்சு கிழக்கு முடிஞ்சு அடுத்தது
கிழக்கு தமிழ் மக்களை பொறுத்தவரை இல்லை, வடக்கு தமிழ் மக்களோடு ஒப்பிடைக்குள்ள கிழக்கு தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் என்பது சற்று வேறுபட்டதாக இருக்கும். குறிப்பாக கிழக்கு தமிழ் மக்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை. இந்த கிழக்கு தமிழ் மக்களை பொறுத்தவரையில வந்து அதிகார தரப்பாக சிங்கள தரப்பு முஸ்லீம் தரப்பு தான் இருக்குது. இது ரெண்டும் கிழக்கு தமிழ் மக்கள் மீது ஒரு தாக்குதல் யுத்தத்தை நடத்தியிருக்கு.
எல்லை பிரச்சனை
அந்த தாக்குதல் யுத்தத்துக்கு ஒரு தற்காப்பு நிலை கொடுக்கக்கூடிய நிலையில கூட இன்றைக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இல்லை. அவைக்கு வந்து அரசு அதிகாரம் இல்லை, மற்ற அவைக்கு வந்து ஒரு வாய்ஸ் இல்லை, சர்வதேச கவனிப்பு இல்லை, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அக்கறை இல்லை. அப்ப எப்படி கிழக்கு தமிழ் மக்களை பாதுகாக்கப்படும்?
மெயின் முக்கியம் வந்து எல்லா பிரச்சனையும் இருக்கு அங்க. நிர்வாக ரீதியா அதிகார நிர்வாகம் இருக்கு, எல்லையும் இருக்குது.
அப்ப எப்படி கிழக்கு தமிழ் மக்களை இப்ப நாங்கள் வடகிழக்கு இணையும் வர பேசாம இணையும் வர ஓகே, அது இணைஞ்சாப்பிட அதை பிரச்சனையெல்லாம் தீர்க்கலாம்னு சொல்லலாம்.
தமிழ் முஸ்லீம் சிங்கள எல்லாம் இதுதான்.
ஆனா நாங்கள் இணையும் வரை எப்படி கிழக்க பாதுகாக்க போறோம்?
ஏற்கனவே வந்து இது ஒரு பிரதிநிதித்துவ பிரச்சனை. தமிழ் மக்கள் பேரவை வந்து ஒரு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக வந்து உண்மையிலே உருவாக்கப்படவில்லை. நாங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து அடிப்படை விடயங்களை வெளிப்படுத்தி, அது உங்களுக்கு நல்லா தெரியும் ஜோதிலிங்கம் சார் வந்து நாங்கள் ஒரு தீர்வு திட்டம் என்ற பெயரில் வந்து ஒரு ஒற்றையாட்சியை கொண்டு வந்து தமிழ் மக்கள் மீது திணிக்க போயினோம் என்ற ஒரு பின்னணியில தான் தமிழ் மக்கள் பேரவை என்ற ஒரு கட்டமைப்பு அவசரம் அவசரமாக உருவாக்கப்பட்டு முதலாவது வேலையை வந்து நாங்கள் அந்த தீர்வு யோசனை ஒன்றை நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய தீர்வு யோசனையை தயாரித்து அதுக்கு பிற்பாடு வந்து அதை தொடர்ந்தும் நாங்கள் மக்கள் மட்டத்தில் கொண்டு போகணும், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
6 மாதம் குறைஞ்ச 6 மாதம் 6 மாதம் இருக்கு.
என்றால் இந்த வருஷ 2016 முடிவடைந்த முன்பே வந்து அவர்கள் அந்த தீர்வு திட்டத்தில் ஒரு அரசியல் மோசடி செய்து தமிழ் மக்களுடைய ஆதரவோடு என்று காட்டிக்கொண்டு இந்த சம்பந்தன் சுமந்திரன் போன்றவர்கள் வந்து அரசாங்கத்தோட ஒத்துழைச்சு கொண்டிருந்த பின்னணியிலே தான் உண்மையிலே வந்து நாங்கள் இந்த எழுக தமிழர் நிகழ்வினை நாங்கள் ஒழுங்கு செய்தாங்க. அந்த வகையில வந்து தமிழ் மக்கள் பேரவைக்கு வந்து கிழக்கு, விசேஷமாக கிழக்கு மாகாணத்திலே இருக்கக்கூடிய குறைபாடுகள், தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில பிரதிநிதித்துவம் காணாது என்று சொல்ற குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ளலாம், இந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உண்மையிலே அந்த நோக்கத்துக்காக வந்து பேரவை உருவாக்கப்படவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் முன்னுக்கு போக நாங்கள் இது சம்பந்தமாக வந்து பேரவையுடைய பிரதிநிதிகள் கலைச்சு அது சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கலாம். இப்ப இதுல பேரவைக்குள்ளேயும் வந்து இன்னொரு பிரச்சனை இருக்கு, அரசியல் கட்சிகளை விதிப்பு. அப்ப அரசியல் கட்சிகள் பேரவை ஒரு அரசியல் கட்சி, அப்ப பேரவைக்குள்ளே அரசியல் கட்சிகள் இருக்கு, அந்த அரசியல் கட்சிகள் அந்த அந்த பொறுப்பை எடுக்கும். துரதிர்ஷ்டவசமாக நீங்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்றால் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுக்குத்தான் அந்த பிரதான அந்த பொறுப்பு இருக்கு. ஆனால் அவர்கள் தவறு. அப்ப நீங்கள் கேட்கிற என்றால் பேரவையாவது அதை நிவர்த்தி செய்யணும். அதை பற்றி நாங்கள் எதிர்காலத்தில் தான் கதைக்கணும். பேரவை ஆரம்பிக்கப்பட்டது வந்து இந்த நோக்கத்துக்காக
நீ அடுத்த கட்ட போராட்டங்கள் என்ன மாதிரி அந்த வடக்கு ஆ
தானே ஒன்று முடிஞ்சது.
இந்த கேப்பாப்புலவு மக்கள் வந்து தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வர்றாங்க. நேற்று முன்தினம் சுமந்திரன் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால் பிரதமர் கதைக்கிறதுக்கு கூப்பிட்டும் அவர் கலந்து கொள்ளாததுல வந்து அவையோட காணியில் தனியார் காணிகளாக இருந்தால் கையெழுத்திருப்பாங்க, அரசு காணியில் கையளிக்கலைன்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த வகையில் சாத்தியமா?
சுமந்திரன் வாய் துறந்தால் பொய் சொல்றன்றது வந்து எத்தனையோ முறை நான் சொல்லி கொண்டு வாரேன்னு 7 வருஷமா வந்து இப்பதான் உங்களுக்கு எல்லாம் அனுபவ ரீதியாக விளங்குது போல இருக்கு. சரிதானே?
மக்கள் விளங்கவில்லை.
இந்த ஒரு கிழமைக்கு முன்பதாக வந்து காணாமல் போனோர் தொடர்பாக வந்து ஒரு போராட்டம் ஒன்றை நடத்தி அந்த போராட்டத்திலேயே மக்களை வந்து அரசாங்கத்துடைய பிரதிநிதி வந்து கொழும்புக்கு வாங்க, நாங்கள் சந்திச்சு சம்பந்தமாக அழைப்போம், தீர்மானம் எடுப்போம் என்று சொன்ன இடத்துல அந்த குடும்பம் போராடி கொண்டிருந்த குடும்பங்களுடைய பிரதிநிதிகள் வந்து கொழும்புக்கு சென்று அரசு தரப்பை சந்திக்கிறதுக்கு போயிருக்க வந்து அங்க பார்த்தால் வந்து சுமந்திரனும் நிற்கிறார் வேறு ஒரு சிலரோடு. சரிதானே? அந்த இடத்துல வந்து இவே சொல்லியிருக்கிறோம் வந்து இங்க வேற நீங்கள் 7 வருஷமா உங்களுக்காக வந்து கதைக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒன்றுமே செய்ய இல்லை, தயவு செய்து நீங்க விளங்குவோம், நாங்கள் நேரடியாக கதைப்போம், இனி நீங்கள் தேவையில்லை என்று சொல்லியிருந்தது. நீங்கள் அது இல்லை இல்லை நாங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகள் ஏதோ ஒன்று சுமந்திரன் சொல்ல வந்து அவங்க சொல்லியிருக்கோம், அப்புறம் நீங்கள் இந்த அவங்க கதைங்கோ நாங்கள் போறோம் என்று சொல்லி வழிகிறதுக்கு இருக்கதான் இடாத ஒரு கட்டத்தில் வந்து சுமந்திரனும் அவருடைய 2 துணைக்கு வந்த 2 பேரும் வந்து எழும்பி போக வேண்டி வந்தது. அதுக்கு பிறகு வந்து சுமந்திரன் வெளியில வந்து சொன்னது தெலுங்குலா வந்து மாத்தி கதையை மாத்தி போய் சொன்னது. எப்படி என்றா ஏதோ அந்த அந்த குடும்பங்கள் வந்து தங்களுடைய சொந்த காணாமல் போன தங்களுக்கு நேரடியாக சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு ஆக மட்டும் தீர்வு கேட்டதாகவும் ஒட்டுமொத்த 15,000க்கு மேற்பட்ட குடும்பங்கள் தொடர்பாக வந்து எதையும் கதைக்க இல்லை, ஒரு டீல் போடுறதுக்கு மட்டும்தான் வந்ததாக சுமந்திரன் வந்து ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். சொன்னது மட்டுமில்லை, சொல்லியிருந்தார், தாங்கள் தானாம் வந்து எல்லா மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஆட்கள், சரிதானே, எல்லா மக்களாலும் வந்து தெரிவு செய்யப்பட்ட தரப்பு தாங்கள் தான் என்று அன்றைக்கு வந்து இந்த போராடி கொண்டு இருக்கிற தங்களோட சொந்தங்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் ஏனையவர்கள் பாதிக்கப்பட்ட ஏனைய குடும்பங்களுக்காகவும் வந்து போராடி கொண்டே இருக்கிற தரப்பை கொச்சப்படுத்துகிறார். சரி, ஏதோ தாங்கள் தான் உண்மையான பிரதிநிதியா, இவேண்ட சொந்தங்கள் காணாமல் போன சொந்தங்கள் குடும்பங்கள் பிரதிநிதிகள் இல்லை என்று கொச்சப்படுத்துகிறார். ஏன் கேப்பாப்புலவுக்கு மட்டும் மக்கள் நேரடியாக வந்து கதைக்கணும்? என்னப்பா நீ தானே எல்லாருடைய பிரதிநிதி சொல்றீ, நீ போய் கதைச்சால் வந்து முழுவதும் செய்யணுமே. அப்ப என்ன காணாமல் போனவருக்கு மட்டும் வந்து நீர் கதைக்கலாம், கேப்பாப்புலவுக்கு அந்த மக்கள் நேரடியாக வர உண்மை. இது என்ன நியாயம்? அது என்ன அங்கே உண்டு இங்கே இன்னொன்று? சுமந்திரனுக்கு பாவம் விளங்கு. அந்த ஆள் வந்து பொய்ய சொல்லி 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 இன்றைக்கு எந்த இடத்துல வந்து இன்னொரு பொய்ய சொல்ல வந்து எந்த இடத்துல மாற்றப்படுவார்னு தெரியாமல் வந்து தத்தளித்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி நாங்கள் இப்படி கேட்டு இந்த இந்த நாங்கள் சொல்ல வந்த விஷயத்துக்கு வந்து அந்த முக்கியத்துவம் இல்லாமல் பண்ற வகையில நாங்கள் அதை தேவை. அது மக்கள் விளங்கிக் கொள்வீங்க. ஏன்னா காலப்போக்கில் இன்னும் இன்னும் வரும். எங்களுக்கு இந்த வேணும் ஜெனீவா நாடகம் நாங்கள் 7 வருஷமா சொல்ற விஷயங்கள் எல்லாம் நிரூபிக்கப்பட தீர்வு வெளிப்படையாக தெரிய வர, தீர்வு இல்லை, இது ஒட்டையாச்சு எல்லாம் வரும். அப்ப சுமந்திரன் இன்னும் பாதுகாப்பா தேடி மண்டி வரும்.